ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். நேற்றே வந்து கமெண்ட் நிறைய பேர் கழுவி கழுவி ஊற்றிருந்தீங்க, எதுக்கு பருப்பு ரசம் செஞ்சு ஓடுறீங்க நீங்கள் அப்படின்னு சொல்லி பேசியிருந்தீங்க. நேற்று சனிக்கிழமை நாளுங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுவும் இல்லாமல் காலையிலேருந்து வீடெல்லாம் வலிச்சுட்டு துணியெல்லாம் துவைச்சி போட்டு கோயிலுக்கு போயிட்டு வர்றதுக்கே லேட் ஆயிடுச்சு. அதனால் அது செஞ்சோம். நான்வெஜ் அடுத்த நாள் செஞ்சுக்கலாம், ஞாயிற்றுக்கிழமைங்கனால தான் செய்யல. நீங்கள் புரிஞ்சுக்க வேணும், புரியாமல் பேசக்கூடாது. நேற்று என்னை நிறைய பேர் பேசியிருந்தீங்க, ஏன் நான்வெஜ் செஞ்சு ஓட மாட்டீங்களா, பருப்பு செஞ்சு ஓடுறீங்க, உங்க அண்ணா வீட்டுக்கு போனால் நான்வெஜ் சாப்பிட்றீங்க, இங்கே வந்தால் நீங்கள் இவங்களுக்கெல்லாம் பருப்பு செஞ்சு ஓடுறீங்கன்னு கேட்குறீங்க. நான்வெஜ்ஜே நான் செய்யாத மாதிரி பேசுகிறாங்க. இன்னைக்கு செஞ்சுட்டேன், வாங்க பார்க்கலாம். சாப்பாடு, அப்புறம் சிக்கன் வறுவல் போது உள்ளே ஓட்டுறத. இந்தாங்க, அங்கே சாப்பிட்டுக்கிறவரை காட்டிடு, அப்புறம் அவரை காணுமா, அந்த பெருந்தலைவர் காணுன்னு சொல்லுவோம்.
ம் ம் காட்டாத
இந்த இங்கே மட்டன் குழம்பு,
ஆ மருமக நல்லா மிக அருமையாக சமைச்சாங்க.
மட்டன் எலும்பு ரசம் வந்து அங்கே உள்ள பார்த்தா ரெடி ஆகிட்டு இருக்குது. நாங்கள் இதுலேயே சாப்பிட்டுக்குவோம், அதனால சாப்பிட்றோம். ஆராதனா குட்டி வேற கத்திட்டு இருக்கிறாங்க. இன்னைக்கு ஒரு சூப்பரான வீடியோ வரும். ஆராதனா குட்டிக்கு வந்து ஹேர் ஸ்டைல் சேஞ்ச் பண்ணுற வீடியோ, அதை பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
மீன் பிடிக்கிற வீடியோ.
நிறைய பேர் ஆராதனா குட்டிக்கு முடி வளர்த்துங்க அப்பதான் நல்லா இருக்குன்னு சொல்றீங்க, வாஸ்தவம் தான்.
அப்புறம் இந்த முழங்கால் காய் அது சொல்லிடு. ஆ ஒரு காய்.
அப்புறம் மீன் பிடிச்சிட்டு வர வீடியோ.
ஆ அந்த காய் சொல்லிடு,
ம்
காய்.
முழங்கால் வலிக்கா?
என்ன காயின்னு சொல்லிடுங்க.
ம்
ஆ முழங்கால் வலிக்க.
அதை எடுத்து காட்டுங்க,
மூணு கிளாஸ் தண்ணி.
அவங்க ஆயாட்டு கையில எடுத்து கொடு,
எடுத்து காட்டுங்க.
இரு
அப்பதான் அவங்களுக்கு தெரியும்.
ம்
சும்மா
இரு, நான் சொல்கிறேன். கொண்ட இங்கே அந்த தள்ளி நில்லு, தள்ளி
சொல்லு.
ஆஹ் அங்க கிளார் அடிக்குமா அந்த சைடு?
நில்லு.
எப்ப பாரு கருகருன்னு தெரியுது. இங்க கொடுத்துரு வீக்கிட்ட பின்னாடி
இந்த காய் மூணு காய்.
கொன்றை மரம், கொன்றைக்காய்.
கொன்றை காய்ங்களாம் பாத்துக்கோங்க.
ஆ இது வாங்கி வந்து கறிக்கார.
ஆனா அந்த பூவு இல்லையா,
ம் பூ இருக்குது, மஞ்சள் கலரில் இருக்குது.
அது பூ சீசன் தொங்குமே, அழுக்கழுக்கா தொங்குமே.
பொறிச்சிட்டு வந்திருந்தீங்கன்னா ஆயிடுச்சு.
இதாங்க இந்த காய் தான்.
ம்
இந்த காய் வந்துங்க ஃப்ரெண்ட்ஸ் கால் வலிக்கு, முழங்கால் மூட்டு வலிக்கு வந்து நல்லா கேக்குதுங்களாமா.
முழங்கால் நல்லாவே நல்லா இருக்குது. மூணு கிளாஸ் தண்ணி,
எப்படின்னா இந்த காயை போட்டு
பச்சை
மூணு கிளாஸ் தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சு ஒரு கிளாஸ் விதையில அதை
விதை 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 போட்டு காய வச்சு,
உள்ள இருக்கிற விதைவா ஆஹ்
ஆமாம் இதுக்குள்ள இருக்கிற விதை போட்டு க
விதை
விதைய
பிசுனு
வள வளன்னு இருக்குது
எடுத்துட்டு
பிசுனு.
பிசுனு
ரெண்டு டம்ளர் தண்ணி ஊத்துனீங்கன்னா ஒரு டம்ளரா காய்ச்சிடணும், சுண்டிடணும்.
ஒரு டம்ளாறு தண்ணி வச்சுன்னு கடைசியில் தண்ணி கிண்ணி ஊற்றிட்டு நல்லா குளற முழங்காலுக்கு போட்டால் முழங்கால் வலி நல்லா நல்லா இருக்குது.
போனீங்கன்னா மூணு நாளைக்கு பொழுதா நேரம் தான் போடணும். பொழுதா நேரம்
அதாங்க பாருங்க, கசாயம் கசாயம் வைக்கிற மாதிரி அதை மூணு டம்ளர் ஊத்துனீங்கன்னா ரெண்டு டம்ளர் ஒரு டம்ளரா குறைஞ்சதுக்கு அப்புறம் ஆஹ் குறைஞ்சதுக்கு அப்புறம் முழங்காலுக்கு தேய்க்கிறதுங்களாமா, குடிக்கிறது இல்ல, முழங்காலுக்கு தேய்க்கிறது.
மூணே டம்ளாரு ரெண்டு ஒரு டம்ளாருக்கு வர மாதிரி வச்சா போதும்.
முழங்காலுக்கு மட்டும் வலிக்கிறதா போடும்.
முழங்காலுக்கு தேய்க்கிறது.
மூணு நாளைக்கு போட்டோன்னா
மூட்டு வலி இருக்கிற வலி இருக்கிற பக்கம் தேய்ச்சிங்கன்னா நல்லா வலி கேக்குதுங்களாமா.
மூணு நாளைக்கு விடாத தேய்ச்சோன்னா நல்லா போயிடும், வரவே வராது.
ரொம்ப வலி இருக்கிறீங்களும் எல்லா கால் வலி இருக்கிறீங்களும் வீங்க வீங்கினாப்புல இருக்கிறதையும் நல்லா இருக்கும்.
அது செஞ்சு பார்த்துட்டு சரியாயிடுச்சான்னு கமெண்ட்ல எனக்கு சொல்லுங்க தயவு செஞ்சு.
ஆ சொல்லுங்க.
ஓகேங்களா? எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்க. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ்.
மூணு நாளைக்கு விடாத போட சொல்லுங்க. அது
கட்டி வைக்கிறவா
இந்த காய்
பொழுதா நேரம் தான். உதாரணம்
என்னைய கட்டி வச்சிருந்தேன்.
பாய்.
இந்த காய் பேர் சொன்னதானே எனக்கு தெரியும்.
அதுதான் எங்க அம்மா சொல்லி சொல்லுவாங்க.
அதான் தெரியும்.
ஐயா
என்ன மகாயி?
என்ன காய்ங்க?
ஐயா, காய் பேர் என்ன?
கொன்றைக்காய்,
கொன்று.
கொன்றைக்காய்.
ஈஸ்வரனுக்கு வைக்கிற பூவு.
ஆ ஈஸ்வரனுக்கு வைக்கிற பூவு கொன்றைக்காய்.
அதுதான் பெரிய மரமா அழகுக்கெல்லாம் நிறைய பக்கம் வச்சிருப்பாங்க நிழலுக்கு.
ஆ நிறையா பள்ளிக்கூடத்துல எல்லாம் வச்சுருக்குறாங்க.
வாதனாரந்தலை மாதிரி இருக்கு, பெரிய பெரிய மரமா.
ம்
ஒரு நாளைக்கு வீடியோ நான் போட்டு காட்டுறேன்.
நான் மலையில் பரூர் மலையிலேருந்து தேடி பிடிச்சிட்டு
பரூர் மலையில்
ஓய்
கொஞ்சமாக போடு பாப்பா. ரசம் ஊற்றுதா?
ஜில்லுன்னு ஊத்திட்டாங்களா?
சோரிம்மா.
ரசம் ஊற்று.
ரசம் தான் பார்த்தா கொதிச்சுட்டு இருக்கு.
சரி, போதும் போதும் போதும்.
ரசம்னா புளி ரசமா?
ஆ
புளி ரசமெல்லாம் இல்லை.
சரி, போதும் போதும் போதும்.
அம்மா
ஒன்றும் வேண்டாம், காரம் அது.
ஏ
ம்
ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் இன்னைக்கு சண்டே ஸ்பெஷல்.
ஆ எட்டு ஆ சொல்லிடு.
பார்த்துக்குங்க பார்த்துக்குங்க பார்த்துக்குங்க. ஓகேங்களா? அப்புறம் அந்த காய் முழங்கால் வலி இருக்கிறீங்க கண்டிப்பாக நம்ம ஆயிலை வாங்கி யூஸ் பண்ணுறவங்க கண்டிப்பாக இதையும் ட்ரை பண்ணி பாருங்க,
ம் இதுக்கு வேணால் பண்ணுங்க. பா
இது போட்டு மூணு நாளைக்கு விடாத.
பார்த்துட்டு சொல்லுங்க.
பார்த்துட்டு சொல்லுங்க.
ஓகேங்களா? ஓகே, உங்களுக்கு மரம் தெரியலன்னா கமெண்ட்ல சொல்லுங்க, நான் வேணா
பாய் சொல்லு. பாய் சொல்லு.
ஆ சொல்கிறேன். க என்ன கொன்றைக்காய்.
கொன்றைக்காயாம்.
திருப்பியா.
ஓகே, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Bye friends.